இன்னைக்கு நம்ம Romeல இருக்கிற ஒன் ஆஃப் the biggest பசிலிக்காவை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இதுக்குள்ளே போகும்போது சத்தியமாக எங்களுக்கு தெரியாது நாங்கள் இவ்வளோ லக்கியாக இருப்போம்னு. இது தெரியுது பார்த்தீங்களா, இதைத்தான் ஹோலி டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டோரை 25 வருஷத்துக்கு ஒருக்க தான் திறப்பாங்களாம். இப்போ 2025னால இந்த டோர் திறந்திருந்தாங்க. நாங்கள் இது கூடி தான் உள்ளே போய் பார்த்தோம். இந்த டோர் கூடி போகும்போது நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு நம்ம சொர்க்கத்துக்கு போவோன்றது அவங்க நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் ஜீசஸ் பிறந்த இடத்துல இருந்து எடுக்கப்பட்ட 5 மரப்பலகைகளை தங்கத்துல ஒரு தொட்டில் மாதிரி செஞ்சு அதையும் இங்கே பத்திரமா வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உள்ள போனதுமே என்னை வியந்து பார்க்க வச்சது சீலிங் தான். இது எல்லாமே தங்க தகடுகள் வச்சு செஞ்சிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அதுல அவ்வளோ தத்ரூபமான பெயிண்டிங்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் பைபிளோட கதை அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஆச்சரியமான வரலாறும் இருக்கு. கிட்டத்தட்ட 4ஆம் நூற்றாண்டுல மேரி மாதா போப்போட கனவுல வந்து எங்க ஸ்னோ விழுதோ அங்க அவங்களுக்கு ஒரு கோயில் கட்ட சொன்னாங்களாம். ஆனா அது ஆகஸ்ட் மாசம் பீக் சம்மர். ஸோ இப்போ எப்படி ஸ்னோ வரும்னு சந்தேகப்பட்ட எல்லாருக்குமே ஆச்சரியப்படுற மாதிரி வானத்துல இருந்து பனி கொட்ட ஆரம்பிச்சிச்சான். ஸோ அந்த இடத்துல கட்டப்பட்ட கோவில் தான் இந்த சாண்டா மரியா மஜோரே.